இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓவராலாக பிக் பாஸ் contestant எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அவங்களுடைய updates பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறதான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, Raveena பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க எஸ்எஸ் மியூசிக்கு. இது என்ன அவங்களோட இன்டர்வியூ எதை நோக்கி போயிட்டு இருந்ததுன்னா, இந்த இப்போ ஜோடி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டுருக்குல்ல, யார் ஜோடி வின் பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஜோடியில் இவங்க டான்ஸ் ஆடுறாங்க. அந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் யார் தனக்கு ஜோடியாக வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்கிறது சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் கொரியோகிராஃப் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சொன்னாங்க, நான் இட்லிக்கே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸை வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பாசிட்டிவ் வைப்போடு இருந்தால் பாசிட்டிவாக தான் இருக்கும், எல்லா கமெண்ட்ஸுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். நம்ம நெகட்டிவாக போனோம்னா நம்மளுக்கு வர்ற கமெண்ட்ஸும் நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்றது Raveena புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஜோடி are you ரெடியில் கூட எப்படி வின் பண்ணணும் வின் பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருந்ததுன்னா கொஞ்சமாவது ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும் அப்படின்றது நம்ம சார்பில் சொல்லப்படுறது. அதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜோடி are you ரெடியில் விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் அவன் வந்து ஜோடியாக ஆடுறான் போல இருக்கு. அதை வந்து மக்கள்கிட்ட பதிய வைக்கிறது தான் இவங்களுடைய வேலையாக. அந்த ஓவரால் இன்டர்வியூவில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் தான் என் ஜோடி அப்படின்ற மாதிரி பதிய வைக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ஓகே, உங்களுடைய விருப்பம். ஏற்கனவே ஒருத்தனை புதைச்சாச்சு மணின்னுட்டு. முதல்ல மணியை வந்து அண்ணான் தான் சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க, ரீல்ஸ் போடும்போதும் சரி, ஃபாரின் போகும்போதும் சரி, அண்ணா அண்ணா அப்படின்னுட்டு. அதுக்கே ஒருத்தர் கேட்டார், மணி நான் உண்மையில் அண்ணனா இல்லை வேறு மாதிரி அப்படின்னு கேட்கும்போது அண்ணா தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அது லவ் ட்ராக் ஆகி அப்படி இப்படிமா போயிட்டு ஒரு வழியாக அவனை முடிச்சு விட்டாச்சு மணியை. இருந்தாலும் மணி Raveena வை விட்டு தூரம் இருந்தால் மட்டும்தான் மணியால் தனித்தன்மையாக உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்றத வெளிக்காட்ட முடியும் அப்படின்னு இதன் மூலமாக மணி தெரிஞ்சிருக்கலாம். ஒரு நல்ல விஷயந்தான் கூட. என்ன இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ம ஒத்து போகலை, மனசு ஒத்து போகலை அப்படின்னு கூட இருக்கலாம். இல்லை சொல்லி கொடுக்குறவங்க சொல்லி கொடுக்க கூட செய்திருக்கலாம். ஏன் இந்த உள்ளே வந்தாங்களே ஆண்டி, அதாவது அமெரிக்கா ஆண்டி வந்து கொஞ்ச நஞ்சம் பேச்சா பேசுனாங்க. ஐயோ அப்பா, என்ன எவ்வளோ தூரம் வந்து மணியை வந்து தாழ்த்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுனாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு கோட் ரெட் அப்படின்ட்டு கூட கோடு வேர்டு கொடுத்து பிக் பாஸ் கிட்ட அசிங்கமானாங்க.
என்ன பண்ணுறது, இப்போ வந்து அவங்களாம் சேர்ந்தெல்லாம் கூட ஒரு இன்டர்வியூவில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் பார்க்க முடியுது நம்மளால். சரி, எப்படியோ இப்போ Raveena ஜோடி are you ready அப்படின்றதுல ஜோடி போட்டுட்டு ஆடிட்டுருக்குறாங்க விக்னேஷ் கிட்ட அப்படின்றது தான் இவங்களுடைய அப்டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Archana Archana வந்து ஒரு காலேஜுக்கு போயிருக்கிறாங்க. காலேஜில் கிறிஸ்டின் காலேஜில் அழைச்சிருக்கிறாங்க போல இருக்குது. சூப்பரான ஒரு எந்த விதமான ஒரு நெகட்டிவ் வைபும் இல்லை, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இல்லை. எல்லாருமே நல்ல ஒரு ஜாலியாக சந்தோஷமாக என்டர்டெயின் பண்ணதை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. எல்லாரும் அவங்கள வந்து ரொம்ப பாசிட்டிவாக இங்கேருந்து கத்துறது, தலைவி Archana அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஒரு பாசிட்டிவாக கத்திட்டு இருந்தாங்க. க்யூட்டு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ரொம்ப மரியாதையாகவும் போயிருந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், ஒரு காலேஜுன்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரி போயிருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகும்போதே அரைகுறை ஆடையிலே போயிட்டு அசிங்கப்பட்டு வந்தவங்களெல்லாம் பார்த்துருப்போம். அவங்க அது மாதிரிலாம் இல்லாத ஒரு சேரீயில் அழகாக சேரீ ஃபுல் ஹேண்டு ப்ளவுஸ் போட்டு சூப்பராக இருந்தது. போயிட்டு அந்த மரியாதையை காப்பாற்றிட்டு வந்தாங்க. அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி ஒன்று நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடலை, பாட்டு மட்டும் பண்ணாங்க. பின்னாடியிலேருந்து ரொம்ப நிறைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணாங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான். ஏன்னா காலேஜ் இல்லை, நிறைய பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க அந்த விஷயங்கள்லாம். சரி, ஓகே, நல்லா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய updates இல் வந்து இப்போ ஏதோ ஒரு படம் கூட கையெழுத்து போட போகிறதா சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அது கிளியராக வெளியில் வராத வரைக்கும் நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு updates கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் கொடுத்துட்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிடுது, அது மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் திரைத்துறையில். ஏன்னா அவங்க வந்து சில விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சானா அதை அதை நோக்கி போகிறாங்க. பயணிக்கும் போது நிச்சயமாக அது வந்து கையில் கிடைக்கும். சில பேர் மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வாங்கிட்டு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாத ஒரு பாசிட்டிவ் வைப் அவங்கக்கிட்ட இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க நினச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பா ஒரு விஷயத்தில் பேட்டி கொடுத்துருந்தார். இருந்தாலும் நிக்சனையும் நிக்சனுடைய அப்பாவையும் பார்க்கும்போது உங்களுடைய பையனா இவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் சில விஷயங்கள்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறாரு. ஆனால் இவன் எல்லா விஷயத்திலுமே ரொம்ப கேவலமாக தான் நடந்துக்கிறான். காஜித்தனம் பண்ணிக்கிட்டு நிறைய ஒரு சில இன்டர்வியூவில் இவன் போகும்போது கூட சில பேர் நிக்சன் நிக்சன் கத்திட்டு இருக்கும்போது கூட சில பேர் காஜி காஜின்னு கத்திட்டு இருந்தாங்க. அதையும் பார்க்க தான் தெரிய செய்கிறோம். இருந்தாலும் அது கரெக்டு தானே, ஏன்னா இவன் காஜி வேலை பண்ணிட்டு தானே உள்ளே சுற்றிட்டு இருந்தான் அப்படின்னும் போது இவன் வந்து சொல்கிறாங்க, என் இவன் சொல்கிறான் எனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்துருச்சு, அது வந்துருச்சு. சரி, வாய்ப்புகள் வரட்டும், வந்து வெளியில் வரட்டும், மக்கள்கிட்ட வரட்டும், அப்போ தான் நாங்கள் நம்புவோம். நீங்களா சொல்லிக்கிட்டு நீங்களா ஒன்று அதாவது புதுசாக உருவாக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளால் அதெல்லாம் நம்ப முடியாது. ஒரு வாய்ப்புகள் வரணும் அப்படின்னா கூட இப்போ அசல் கோளாறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலே நிறைய வாய்ப்புகள் வந்தது. நல்ல பாடல்கள்லாம் கொஞ்சம் பாடியிருந்தான். அப்படிப்பட்ட அசல் கோளாறே பெண்கள்கிட்ட பேசுவானே தவிர மற்றபடி இந்த காஜி வேலை பண்ணினதான் நம்ம பார்த்ததே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் கூட சரி அந்த டீசென்சி ஒன்று அசல் கோளாறுக்கிட்ட இருந்தது. ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் இவன் தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்றது கூட தெரியாது. நம்மளை சுற்றி இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே கிடையாது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ற மாதிரி சோறு சோறு சோறுன்னு அலைவான். இன்னொன்று காஜி வேலை பண்ணுவான். இது ரெண்டு தான் இவன் பண்ணது. இவனோட திறமைகள்னு பார்த்தா எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ்லேருந்து இதை ரெண்டு தான் பார்க்க முடிஞ்சதை தவிர, நான் சொல்கிறேன் நான் ஒரு ரேப்பர் கீப்பர்ன்னுட்டு நான் ஆனால் வந்து அந்த அளவுக்கு இவன் வந்து ரேப்பர்னா இந்நேரம் அவன் ஒரு பத்து பாட்டை வந்து பிக் பாஸ்லேயே பாடி அவன் வந்திருக்கணும், அவனோட ஷைன் ஆயிருந்திருக்கணும். அவனுக்கு எங்கே டைம் இருந்தது? அவனுக்கு காஜி வேலை பண்ணுறதுக்கே டைம் பத்தலை. அவனை இவ்வளோ காலம் எப்படி உள்ளே வச்சுருந்தாங்க, எப்போ துரத்த வேண்டியவனை உள்ளே வச்சு வச்சு எதுக்கு வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்றதும் நமக்கு தெரியல. ஆக்சுவலாக அவனும் ரொம்ப லீஸ்டான ஓட்டில் இருந்தவன் தான். அப்படியுமே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் அவனை அப்படியே காப்பாற்றி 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 விட்டுட்டு கதை கதையாக விட்டானுங்க. ஓட்டிங் சரியாக விழலை யாருக்குமே, புயல் வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போடுற மாதிரி இந்த பிக் பாஸ் டீம் கதை விட்டுச்சு. என்ன சொல்கிறது, எல் நம்மளை சுற்றி அதாவது மக்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை மைண்டில் வச்சுக்கிட்டே இவங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நல்லா பார்க்க முடிஞ்சுது. சரி, ஓகே, உனக்குன்னு வாய்ப்புகள் வந்தால் சந்தோஷம்தான், அதுலேயாவது நீ நெகட்டிவிட்டி இல்லாத பாசிட்டிவாக செயல்படு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோவிகா ஜோவிகாவை பற்றி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அவங்க அம்மாவும் பொண்ணும் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஃபோட்டோ ஷூட் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. கண்டமேனிக்கு ஒன்று போட்டால் ஸ்ரீதேவி அப்படின்ற மாதிரி, ஸ்ரீதேவி மாதிரி சின்னஞ்சிறு வயதில் அப்படின்னு சொல்லிட்டு வீணை வச்சுட்டு பாட்டு பாடுற மாதிரி ஒரு போஸு, இல்லைன்னா அரைக்குறை ஆடைகளில் போஸு, ஏதோ ஒன்று. இப்போ சினித்துறையில் உள்ளே போகணும், ஹீரோயின் ஆகணும்னு சொன்னாலே நயன்தாரா த்ரிஷா மாதிரி என் பொண்ணை கொண்டுட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு படிப்பு கொஞ்சமாவது இருக்கணும், இன்னொன்று திறமைகள் இருக்கணும். ஜோவிகாவை பொறுத்த வரைக்கும் திறமை எதுன்னா ஓடி ஓடி போய் விழறதுல திறமை இருக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுல திறமை இருக்குது. இது ரெண்டு திறமைகளையும் வச்சுக்கிட்டு, இது சோம்பேறிகள் எல்லாருக்கும் இருக்கிற திறமை தான், இதை வச்சுக்கிட்டு வந்து ஒரு ஒருத்தர் ஷைன் பண்ணிடலாம் அப்படின்னுட்டுலாம் நினச்சா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. முதல்ல அவங்க கதை அந்த மாதிரி இருக்குது. பிராவோவை பற்றி சொல்லணும்னா பிராவோ வந்து இப்போ வந்து இங்கே வந்துடலாம், இந்தியா வரலாம் அப்படின்ற ஐடியாலே இருக்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து இப்போ பிக் பாஸ் கொண்டாட்டம் வெளியே வர இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வந்துடும் போல இருக்குது, அதில் கண்டிப்பாக கலந்துப்பார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொன்று, பிராவோ வந்து தன்னுடைய தவறுகளை வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டார் அப்படின்றத அகைன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அவர் சில விஷயங்கள் எல்லாம் அப்படியே கட் அண்ட் ரைட்டாக கிளியராக சொல்லுவார்.
அதாவது மாயாவுடைய தில்லாலங்கடி தில்லுமுள்ளு வேலையை வந்து தோலுரிச்சு காட்டினதே பிராவோ தான். ஒரு கட்டத்தில் வந்து மாயாவும் Archana வும் மட்டும்தான் உள்ளே இருக்கிறாங்க. மூணு ஜென்ஸ் இருக்கிறாங்க. அதாவது தினேஷ், மணி, இவர் இருக்கிறாரு, யார் இந்த விஜய், விஷ்ணு விஜய், இவங்க இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ Maya கிட்ட இப்போ மாயாவும் Archana வும் பேசிதான் ஆகணும். Archana சரி பெண்ணு தனியாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பேசினா கூட Archana வை முன்னாடி போக விட்டு காலை தூக்கி உதைக்கிற மாதிரி காட்டினாலும் இந்த Maya. இன்னொன்று என்னென்னா, நாங்கள் வந்து புள்ளி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்கல்ல நம்மளை வந்து புள்ளி கேங் அப்படின்னு சொல்லிட்டு வெளில பேசுகிறாங்க. எல்லாம் போய் மாயாட்ட கொட்டியாச்சு. Archana வுக்கு வந்து நல்லா நிறைய ஓட்டிங்ஸ் இருக்குது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு கிடையாது, பட் நமக்கு வந்து புள்ளி கேங் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட் இருக்குது அப்படின்ன உடனே இந்த அம்மா போயிட்டு என்ன மாதிரி ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணிச்சு தெரியுமா? Archana ட்டே போயிட்டு Archana வே நீங்கள் வந்து எங்களை புள்ளி புள்ளின்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து எங்கள் மனசை கஷ்டப்படுத்துது. அதாவது Archana கிட்ட போயிட்டு நீ சாரி சொல்லு, நீ எங்களை புள்ளி பண்ணோன்னு சொன்னதுக்கு சாரி சொல்லணுமா? இது என்ன கதையாக இருக்குது? நீங்கள் புள்ளி கேங்கு தான், நீங்கள் புள்ளி தான் பண்ணீங்க, இது உலகமே அறிஞ்ச விஷயம். Archana ட்ட போய் சொல்லுது, நீ போயிட்டு சாரி கேளு எங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. Archana சில விஷயத்துல வந்து கொஞ்சம் மென்டல் மாதிரி நடந்து நடுவில் என்ன பண்ணுறதுனே தெரியாது அதுக்கு. ஏன்னா இதுங்க வந்து கிரிமினல் கிரிமினல் மாதிரி யோசிக்குங்க. அந்த விஷயம் இந்த Archana வுக்கு தெரியல. உடனே சரிப்பா நான் உங்க நான் சொல்றது உங்கள் மனசு கஷ்டமானா யாராக இருந்தாலும் சொல்கிறது தான், நான் இன்னொன்று ஆமாம் நான் பேசுனது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, ஓகே சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து பிராவோகிட்ட ஒரு தடவை சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பாருங்க ப்ரோ, இந்த மாதிரி அவங்க புள்ளி பண்ணிட்டு புள்ளி பண்ணேன்னு நான் சொன்னன்றதுக்காக என்கிட்ட வந்து சாரி கேட்க சொல்கிறாங்க அப்படின்னுட்டு சொன்ன உடனே பிராவோக்கு பட்டன் பாயிண்ட்டை பிடிச்சி ஒரு வார்த்தை சொன்னார். அதெல்லாம் அப்படி கிடையாது, வெளியில் உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ஸோ நீங்கள் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தப்பு இல்லை நீங்கள் பண்ண மாதிரி ஆகிடும், அவங்க வந்து தப்பே பண்ணாத மாதிரி ஆகிடும், அதுக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் Archana வுக்கு புரியுது, ஐயோ எப்படி எவ்வளோ யோசிக்கிறாங்க பாருங்களேன் கிரிமினல் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் யோ சொல்கிறாங்க. அப்போ தான் Archana வந்து இந்த மாயாவை கொஞ்சம் எந்த விஷயத்துலையும் சேர்க்காம கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு தூரம் வச்சது. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. இதுங்களெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. மாயாலாம் பார்த்தீங்கன்னா என்னவோ படம் கையில் வச்சுருக்கேன், அது வச்சிருக்கேன், இது வச்சுருக்கேன் நிச்சயம். ஆனால் எல்லா படமும் ஊற்றிக்கிச்சு போல இருக்குது, ஆளே இல்லை இங்கே. ஒன் ஒன் நீ செய்தது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா தைரியமாக வந்து இது கொடுத்துருந்துருக்கணும், பேட்டி கொடுத்துருந்துருக்கணும். எங்கேயுமே எந்த பேட்டியிலுமே மாயாவை வந்து பார்க்க முடியல, பேட்டியே கொடுக்கல. ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறு குருங்குது. அதே Poornima க்கும் அதே கேஸ் தான். தான் இருக்கிறேன் அப்படின்றத பதிவு பண்ணுறதுக்காக எது எதையோ போட்டுட்டு உட்காந்துருக்கு இன்ஸ்டாவில் Poornima. இருந்தாலும் கழுவி கழுவி கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு இருக்கிறாங்க மக்கள். அதையும் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீப் து பிரதீப்க்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு படம் வெளியிலேருந்து ஒரு படம் வந்திருக்குது, இன்னொன்று கவின் கூட ஒரு படம் வந்திருக்கு. அது ஒன்று வந்து டைரக்ஷனாக இருக்கலாம், இன்னொன்று ஆக்டிங்காக கூட இருக்கலாம் அப்படின்னாங்க. இல்லை ரெண்டுமே கூட டைரக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படியோ பிரவீனோடைய இது அடுத்த கட்ட சாரிப்பா பிரதீப்புடைய அடுத்த கட்டம் வந்து நல்லபடியாக மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்றத நல்லா பார்க்க முடியுது. நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு எல்லாமே நல்ல மாதிரியாக நடக்கும். கெட்ட எண்ணங்கள் கொண்டவர் கொண்டவங்களுக்கெல்லாம் எப்படின்னா கண்ணாடி மாதிரி ரெஃப்ளெக்ட் ஆகிடும். நம்ம என்ன எண்ணங்களோடு போய் நிற்கிறோமோ அதுதான் நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். நம்மளே ஒரு கெட்ட எண்ணத்தோட போய் நின்னோம்னா நமக்கு அதுதான் திருப்பி அடிக்க போகுது அப்படின்றத இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பார்க்கலாம், அடுத்த updates வரும்போது பார்க்கலாம். நன்றி.